தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே, அடியே ஒன்னு நினைக்கையிலே. நான் தினந்தோறும் பார்த்திருந்தேன் ரசிச்சிருந்தேன் சின்ன மணி குயிலே, அடியே நந்தவன குயிலே. ஹே ஹே தென்னை மரத்துல தென்றல் அடிக்குது நந்தவன கிளியே, அடியே ஒன்னு நினைக்கையிலே.
மாமியார் இருக்கையிலேயே கால் மேல காலை போட்டு சேர்ல சாஞ்சி கடந்து பட்ட பகல்லையே பாட்டு பாடிட்டு கிடக்கா. ஆ, எம்பிட்டு தெனாவட்டி இருக்கும் உனக்கு.
இது என் காலு, அதுவும் என் காலு தான். என் கால் மேலேயே என் காலை தூக்கி போட்டிருக்கேன். இந்த கேள்விக்கு என்ன வந்துச்சு?
என்ன மருமவளே, நானும் தெரியாம தான் கேட்கேன். உன் ஆத்தா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து எகத்தால பேச்சு கொஞ்சம் கூடுனாப்புல தெரியுது, என்னன்னு கேக்கேன்.
என்ன என்னன்னு கேட்டா ஏதாச்சும் இருந்தா தானே சொல்ல முடியும்.
மணி பன்னெண்டாவது, இன்னும் உடைய வைக்கல, எப்படி சோறு பொங்க போற?
What nonsense! சோறு பொங்கணுமா? சோறு குழம்பு கறி கூட்டெல்லாம் உங்களை மாதிரி ஆட்கள் சாப்பிட்றது.
அடியே, அப்ப நீ என்ன மண்ணையாட்டி அள்ளி வச்சு திங்க போற?
No no no, I only pizza, burger, Chinese noodles, K F C chicken, not சோறு. சோறு for you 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 one only.
என்னம்டி என்ன? அந்த விளக்கு மாத்த எடுத்து நாலு குடுத்தா தெரியும்.
ஐயய்யய்ய, சும்மா இருங்க அத்தை கிழவி. இங்க பாத்தீங்களா அத்தை கிழவி, நான் ஜெயிச்ச பிரைஸு பத்தாயிரம் ரூபா. நானே பத்தாயிரம் ரூபா வச்சுக்கிட்டு என்னெல்லாம் வாங்கலாம், நம்மளுக்கு என்னெல்லாம் தேவை இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஊடையில ஊடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு என்னை தொந்தரவு பண்ணாம இருங்க.
எது பத்தாயிரம் ரூபாய் ஜெயிச்சியாக்கும்?
Yes yes, ten thousand rupees.
உனக்கு அந்த அளவுக்கு கூறுவார் கிடையாதே.
ஏன் அத்தை கிழவி, என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? எங்க ஊர்ல என்ன போட்டி வச்சாலும் அவ்வளவுலயும் அத்துப்படி, ஒண்ணு விடாம எல்லாத்துலயும் ஜெயிச்சு பிரைஸ் அள்ளி தட்டிடுவேன். பத்தாயிரம் ரூபாய் ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன். பத்தாயிரம் ரூபாய்க்கு எத்தனை ஜீரோன்னு உங்களுக்கு தெரியுமா? பேச வந்துட்டாவோ.
அடியே, என்னை கட்டி கொடுத்த நாள்ல இருந்து இந்த வீட்டையே நிர்வாகம் பண்ணிட்டு வர வட்டி நானே. என் மன்னவர் இருந்த வரைக்கும் என் கையில பண புழக்கம் போறலுச்சு. ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு என் வீட்டுக்கு கேட்டு வரவனுக்கு வட்டிக்கு காசை கொடுத்து சம்பாதிச்சவ நானே. யார்கிட்ட என்ன கேள்வி கேட்க?
கிளவி போடுற பில்டப்லாம் பார்த்தா அந்த காலத்திலேயே பெரிய லம்பாடி பொம்பளை சொர்ணாக்காவா இருந்திருக்கும் போலயே.
என்னம்டி தலையை தொங்க போட்டு யோசிக்க?
ஆ, அது வந்து யோசிக்கிறதெல்லாம் வெளியில சொல்ல முடியாது. நீங்களும் தான் ஆயிரம் யோசிப்பீங்க. என்ன எல்லாத்தையும் என்கிட்ட வந்து சொல்லிட்டே இருக்கீங்க.
மூணாவது தெரு வள்ளியம்மா இருக்காளே, அவ மருமவ கோல போட்டியில ரெண்டாயிரம் ரூபாய் ஜெயிச்சா.
ரெண்டாயிரம் ரூபா தானே, நான் பத்தாயிரம் ரூபா வச்சிருக்கேன் அத்தை கிழவி.
கேளம்டி முழுசா, அந்த ரெண்டாயிரத்துலயும் ஒரு பைசா அவ எடுக்காம அவ மாமியவ பெருமைப்படுத்தணும்னு ரெண்டாயிரத்துக்கும் பட்டு சீலை வாங்கி கொடுத்தா.
ஆ, அதுக்கு இப்ப என்ன சொல்ல வரீங்களா?
உன்கிட்ட நான் என்ன தெரியும் சொல்ல, அவ நல்ல மருமவ, நீயும் தான் இருக்கியே.
ஓஹோ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. இப்ப நான் இந்த பத்தாயிரத்துக்கும் உங்களுக்கு பட்டுச்சீலை வாங்கி கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க, அப்படிதானே?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நடக்கவே நடக்காது, நெவர். இங்க பாருங்க, பகல் கனவு கண்டுட்டு இருக்காம உங்களுக்கும் உங்க மவனுக்கும் சோத்த பொங்க ஆரம்பிங்க.
நான் சோத்த பங்கி கொடுக்கணும்னா உன்னை எதுக்கு என் மவன் கட்டினா?
அத்தானே பார்த்தேன், அதுக்கு ஒரு சமையல் காரியை கட்டியிருந்தாவாத அழகா சோத்த பொங்கி போட்டிருப்பாள.
Pineapple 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 pineapple
ஐ என்னமோ விற்காவோ, வழி விடுங்க அத்தை கிழவி. அண்ணே நில்லுங்க.
பொம்பளையா இவ எப்படி ஓடுறா? ஒருத்தன் சத்தம் கேட்டவனே தெருவுல போற ஒருத்தனை விட்டுற கூடாது. அது என்னன்னே தெரியல, அதுக்குள்ளேயே பறந்தடிச்சுட்டு ஓடுறா.
என்ன என்னது நில்லுங்க.
பினாயில் வித்துட்டு போறா மருமவளே, வாங்கி குடி.
pineapple pineapple
எத்த ஒரு ஐம்பது ரூபா தாங்களேன்.
எதுக்கும் டி என்கிட்ட வந்து ஐம்பது ரூபா கேட்க? அதான் நீ ஜெயிச்சு பத்தாயிரம் ஓவா வச்சிருக்கல, அதெல்லாம் வாங்கி தின்னு.
ஐநூறு ரூபா தாளா இருக்கு, சில்லறை கேட்டா தருவானா? உங்ககிட்ட வந்து கேட்டேன் பாருங்க.
அடியே எங்கிட்டி போற?
அதான் அடுக்கலையில கடுகு டப்பால நூறு ரூபா போட்டு வச்சிருக்கீங்களா, அதை எடுத்துக்கிறேன்.
மருமவளே கடுகு டப்பால கையை வச்சனா உன் கையை வெட்டிடுவேன்.
ஐயய்ய, உங்களோட பெரிய இம்சையா போச்சு, வழி விடுங்க, அப்புறமாட்டு சில்லறை மதி தாரேன்.
தீவனத்துக்கு என்ன ஓட்டம் ஓடுறா? வீட்டுக்குள்ள ஒரு வேலையை செய்ய சொன்னா அந்த சேரை விட்டு எந்திக்க மாட்டேக்கா, இல்லைன்னா கட்டில போய் மலர்ந்துடுறா.
apple apple pineapple pineapple.
என்ன எவ்வளவு?
ஒரு பாக்கெட் இருபது ரூபாமா.
ஏ அம்மாடி, ஒரு பாக்கெட்ல மூணு துண்டு போலதான் இருக்கு, அதுக்கு இருபது ரூபாயா? இதுக்கு கடையில முழுசா வாங்கினா கூட இவ்வளவு ரூபா வராது போலயே.
அப்ப நீங்க கடையிலேயே வாங்கிக்கிற வேண்டியதானக்கா, எதுக்கு என்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க? கடையில உங்களுக்கு என்ன இந்த மாதிரியே தாரான்? நான் பாருங்க நல்ல தோலெல்லாம் செதுக்கி அழகு போல வெட்டி தாரேன். இதுல எவ்வளவு முள்ளு இருக்குன்னு பாத்தீங்களா? அவ்வளத்தையும் செதுக்கி தந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு இதெல்லாம் எடுத்து சாப்பிட முடியுமா? பெருசா பேசுறீங்க.
அதுக்குன்னு மூணு துண்டு இருபது ரூபானா ரொம்ப ஓவரா தெரியல.
இங்க பாருங்கக்கா, நான் நியாயமா தான் வச்சு விக்கிறேன். வாங்குறதா இருந்தா வாங்குங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க.
எனக்கு ரெண்டு பாக்கெட் பைனாப்பிள் தாப்பா.
ஆ இந்தாங்கக்கா. எக்கா நீங்க போன திருப்பு வாங்குனதுக்கே ஒரு இருபது ரூபா தரணும் எனக்கு.
ஐயோ அதை மறந்துட்டேனே, தாரேன்ப்பா. இப்போதைக்கு இப்ப வாங்கினதுக்கு காசு எடுத்துக்க.
என்னக்கா நீங்க இதுக்குதான் இந்த தெரு பக்கமே வர மாட்டேங்க.
ஐயையோ, பைனாப்பிள் மனத்துல சொல்லு வேற வடிதே. எவ்வளவு ரூபாவா இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிக்கிருவோம். அண்ணா எனக்கு ஒரு மூணு பாக்கெட்டு தாங்க.
மூணு பாக்கெட் அறுபது ரூபாமா.
தெரியுது தெரியுது, தாங்க. ஆளு இருக்கையில கேவலப்படுத்துறாரு.
Pineapple pineapple.
என்ன பொடி நல்லா அள்ளி தூவிட்டு போங்க, பட்டும் படாம போட்ட மாதிரி இருக்கு.
ஏம்மா டப்பா எடுத்து நீயே உனக்கு வேண்டியதை போட்டுக்கோமா. Pineapple pineapple.
என்னம்மா சின்ன பொண்ணு, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்ததா கேள்விப்பட்டேன், எப்ப வந்த?
நேத்து நைட்டு தாங்க வந்தேன்.
பொங்கல்லாம் சிறப்பு தானா?
ஆமாக்கா, சிறப்பு தான்.
இவ என்ன இந்த ஆடுகளிக்கிட்ட பேசி நிக்கா?
ஆமா ஆமா, எல்லாம் களை கட்டுச்சு. உங்களுக்கு எப்படிக்கா?
சின்ன பொண்ணே, அம்மா அடி உன் மாமியா வந்துட்டான், நான் போறேன், அப்புறமா பேசுவோம். சின்ன பொண்ணே.
ஏக்கா ஏக்கா, அந்த கிழவிக்கு ஏன் இவ்வளவு பில்டப்பு?
என்ன மருமவள அந்த ஆடுகளிக்கிட்ட போய் நின்னு பழக்க விட்டுட்டு இருக்க?
ஏன் தே, நான் இல்லாத நேரம் நீங்களும் தானே அவகிட்ட இருந்து புரணி பேசிட்டு இருப்பீங்க.
இப்ப நீ அதை கண்டியோ?
இதுல காமெடி என்னன்னா உங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்துட்டு பயந்து ஓடுறதே.
சும்மா இரு மருமவளே. இப்ப வந்துட்டு போனாலே இந்த ஸ்ரீஜா நாய் ஆடுகாலி, அவளும் அந்த மூக்கம்மா கிளவி என்கிட்ட நீ இல்லாத நேரம் என்ன ஆட்டம் ஆடினாலுவோ தெரியுமா? வேணும்னே என்கிட்ட வந்து அம்பிட்டு சண்டை போட்டாலுவோ. நான் ஒண்ணுமே பண்ணல மருமவளே, என்னையே இழுத்து வச்சு பேசினா என் பரம்பரையே இழுத்து வச்சு பேசிட்டு இருந்தா.
என்னத்த சொல்றீங்க? உங்ககிட்ட வந்து சண்டை போட்டாளா?
ஆமா மருமவளே, அதுக்குதான் நான் கோவப்படுறேன். அவள்கிட்ட இனிமே பேசி வச்சுக்காத. அந்த ஆடுகாலி மூஞ்சி பார்த்தாலே குடிக்க கஞ்சி கிடைக்காது. அவள்கிட்ட என்ன பேச்சு வேண்டி கிடக்கு?
ஆமாத்தே ஆமா, இந்தாங்க இதை புடிங்க, இதை தின்னுறாம வச்சிருங்க. அவள்கிட்ட நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டு வரேன். இவளுக்கு என்ன தைரியம் இருக்கும்? அடிகளா எவடியாவா நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து என் மாமியா கிட்ட சண்டை போட்டது? எவ்வளவு இருந்தாலும் இப்ப வாங்கடி ஒத்தைக்கு ஒத்த, நான் இருக்கும்போது சண்டை போடுங்கடி, அப்பதான் அந்த சண்டைக்கே அழகு. வாங்கடி. என்னமோ என் மாமியா பரம்பரைய பூரா இழுத்து வச்சு திட்டினீங்களாம்லா, இப்ப வாங்கடி, இப்ப வந்து திட்டுங்க. என்ன என் மாமியாரை பார்த்தா உங்களுக்கெல்லாம் இழுச்ச வாய் மாதிரி தெரியுதா? இன்னொரு வாட்டி நான் இல்லாதப்ப என் மாமியா கிட்ட எவ்வளவு சண்டை இழுத்ததா தெரிஞ்சது, அதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன், விளக்கு மாதிரி தான் பேசும்.
அப்படிதான் மருமவளே, நல்ல கேளு. பரவாயில்ல பரவாயில்ல, என் மருமவ நல்ல சப்போர்ட் பண்றா எனக்கு. நான் உள்ள போயிட்டு உனக்கு காஃபி போடுறேன் மருமவளே, நீ நல்ல இன்னும் நாலு கேள்வி கேட்டுட்டு வா.
இந்த கிழவி வேற ஒண்ணு. நம்ம இல்லாதப்ப வந்து மாமியா குடும்பத்தையே இழுத்து வச்சு நார் நேரம் தொங்க போட்டு போயிருக்கா. அதை கேட்கறதுக்கு நம்ம இல்லாம போயிட்டோமேன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடிகளா வாங்கடி, ஒத்த பொம்பளைகளா இருந்தா நான் இருக்கும்போது வந்து பேசுங்கடி.
கேட்காத ஓசைகள், இதழ் தாண்டாத வார்த்தைகள், இவையாடாத பார்வைகள், இவை நான் கொண்ட மாற்றங்கள். சொல் என்னும் ஓர் நெஞ்சம், இனி நில் என்னும் ஓர் நெஞ்சம், எதிர்பார்க்காமல் என் வாழ்வில் ஒரு போர்க்காலம் ஆரம்பம். இருதயமே துடிக்கிறதா, துடிப்பது போல் நடிக்கிறதா? <laughs> ஏய், உண்மைக்குமே துடிக்குது துளசி. தெரியுதுடி, சாங்ல அப்படிதானே வரும். எப்படா ஒர்க் முடியும்னு காத்துட்டு இருந்தேன் துளசி. வீட்டுக்கு போனது ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சத்திய பகலுக்கு போயிருவேன். ரொம்ப தேடுதுடி. அடி பாவி, மார்னிங் பார்த்துட்டு வந்திருப்ப, ஈவினிங் குள்ள உனக்கு தேட ஆரம்பிச்சிருச்சா? ஏய் நீ வேற, மார்னிங் தான் டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பி வந்துட்டேனே. இப்போ போய் தான் பார்க்கணும். என்னவோ பண்ணு போ. ஹே ஏன்பா இப்படி சொல்ற? ஹே காரு, உன்கிட்ட இம்பார்ட்டன்டான விஷயம் சொல்லணும். என்ன விஷயம் துளசி? அது வந்து அதை நீ எப்படி எடுத்துப்பன்னு தெரியல.
ஏண்டி அப்படி என்ன சொல்ல போற? அதான் உன்கிட்ட எப்படி சொல்றதுனே தெரியல. அடி பாவி, இவ்வளவு நேரம் நான் சந்தோஷமா தானடி வந்துட்டு இருந்தேன். இப்ப நீ பண்ற பில்டப்லாம் பார்த்தாதான் லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு. ஹே லூசு, அவ்வளோ சீரியஸாலாம் இருக்காதுன்னு தோணுது. எம்மா தாயே, முதல்ல என்ன விஷயம்னு ஃபர்ஸ்ட் சொல்லு, அப்புறம் நான் பாத்துக்கிறேன் சீரியஸா இருக்கா இல்லையான்னு. அது வந்து காலையில நான் துணி காய போட்டுட்டு இருந்தேனா? சரி போட்டுட்டு இருந்தேன். அப்போ வடிவத்தை வீட்டு மாடியில ஒரு பொண்ணு துணி காய போட்டுட்டு இருந்துச்சுடி. என்னடி சொல்ற துளசி? ஏதாச்சும் வேலைக்கு மெய்ட் எதுவும் விட்டுருப்பாங்களோ? இல்லடி, நம்ம ஏஜ் பொண்ணு மாதிரி தான் தெரிஞ்சது. ரொம்ப அழகாவும் இருந்துச்சுடி. ஹே என்னடி சொல்ற? இது ஏன் இவ்வளவு நேரம் என்கிட்ட சொல்லல? சொல்லியிருந்தா நீ ஒர்க்ல கான்சென்ட்ரேஷனே பண்ணிருக்க மாட்ட. இதையே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்ப, அதான் சொல்லல. ம் சொல்ற விஷயத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடாத. அப்படியே போட்டேன்னா பாரு, எதை எதை எப்ப வந்து சொல்லணும்னே உனக்கு தெரியல துளசி. ஹே லூசு, என்கிட்ட ஏன்டி கோவப்படுற? ஃபர்ஸ்ட் அதை யாருன்னு கண்டுபிடிப்போம், அப்புறம் பாத்துக்கலாம். யாரா இருக்கும்? ஒருவேளை அவங்க சித்தி பொண்ணு, பெரியம்மா பொண்ணு, தங்கச்சி அக்காவா இருக்குமோ? ஏன் காரு இப்படி யோசிச்சு பாரு, அவங்க மாமா பொண்ணு திருக்காணியே கூட இருக்கலாம். ஏண்டி சாக்காகுற? அடி பாவி, நீலாம் ஒரு ஃப்ரெண்டாடி. எனக்கு எதிரி வெளியில இல்லடி, கூடயே ஃப்ரெண்டா சுத்திக்கிட்டு இருக்கு. ஹே ஏன்பா இப்படி சொல்ற? நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு தான் உனக்கு முன்கூட்டியே சொல்றேன். அச்சச்சோ, ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிட்டுன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப வந்திருக்கிறது யாரா இருக்கும்? இன்னும் அந்த வடிவத்தை மேரேஜை பத்தி தான் பேசி சுத்திக்கிட்டு இருக்கு. இப்பவே இதுக்கு ஒரு முடிவு கட்டிரு. எனக்கு தெரிஞ்சு சக்தி வந்து அவர் வீட்டில் எதுவும் இதை பத்தி பெருசா சொல்லலன்னு தான் நினைக்கிறேன். சொல்லியிருந்தா இந்நேரம் மேரேஜ் ஸ்டாப் ஆயிருக்கும் இல்லையா? ஹே என்னடி சொல்ற? எனக்கு தலையெல்லாம் வெடிக்குது. ஏய் காரு, நீ இதை பத்திலாம் பெருசா யோசிக்காத. இது வந்து அவர் பிரச்சனை, அவர் பாத்துக்குவாரு, ஃப்ரீயா விடு. சக்தி இதை பத்தி உன்கிட்ட எதுவும் சொல்லலையா? ம் சொல்லலையே. சரி, வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணி கேளு. நீங்களே பேசி டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவு எடுங்க. ஹே காரு, என்ன விஷயம்னே தெரியல, அதுக்குள்ள ஏன்டி இப்படி ஃபீல் பண்ற? ஒன்னும் இல்ல வீடு. ஹே ஏன்பா இப்படி பண்ற? நீ இப்படிதான் ஃபீல் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருக்கவே மாட்டேன். கடவுள் நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் கொடுத்தாலும் அதுக்கான சொல்யூஷனும் கொடுத்துருப்பாருடி. ஃபீல் பண்ணாத. ம் சரி காரு, இங்க திரும்பி பாரு. எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் வீடு.
அத்தை கிழவி, அவளை நல்ல நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டு வந்துட்டேன். நான் இல்லாதப்ப இனிமே உங்க பக்கமே வரமாட்டாள்ல.
வேணும்டி அவளுக்கு, இன்னும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். நானும் சும்மா இல்ல மருமோளே, நல்லா குடு குடுன்னு கொடுத்து புட்டேன்.
சரி, எவ்வளவு நேரம் தான் அந்த பைனாப்பிளை பார்த்து நாக்கு ஊறிட்டு இருக்கிறது? தாங்க, சாப்பிட போறேன்.
அடியே, என் கழுவு டப்பால இருந்தானே துட்டு எடுத்து வாங்கினேன், எனக்கும் இதுல பங்கு உண்டு.
பங்கு தானே, ஒரே ஒரு துண்டு தரேன், டேஸ்ட் பார்த்துக்கிடுங்க.
ஆ நல்லா இருக்குது மருமவளே. ஏன் துட்டுலயே திங்கிறதுக்கு வாங்கிட்டு எனக்கே தர மாட்டேனா எப்படி?
இந்த கிளவி விடாது போலயே. சரி வந்து உட்காருங்க, பங்க பிரிப்போம்.
இந்தாங்க அத்தை, உங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு. ஆ முடிஞ்சுதா? முதல்ல இதை சாப்பிடுங்க.
மருமவளே, யாரை ஏமாத்த பக்க? எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பங்கு பிரி.
கிளவி உசாரா தான் இருக்கு. இந்தாங்க அடுத்த பைனாப்பிள், உங்களுக்கு ரெண்டு எனக்கும் ரெண்டு, சரிதானா? நெக்ஸ்ட் உங்களுக்கு மூணு எனக்கும் மூணு, சரியா போச்சு.
அடியே, யாரடி யாரை ஏமாத்த பாக்குற? ஒழுங்கு மரியாதையா பாதிக்கு பாதி பங்க வை. இது நல்ல கதையால இருக்கு. எனக்கு ஒண்ணு தந்துட்டு அவ ஒண்ணு எடுத்து புடுறா, எனக்கு இன்னொன்னு தந்துட்டு அவ ரெண்டு எடுத்து புடுறா, மாறி மறுபடியும் ஒண்ணு தந்துட்டு அவ மூணு எடுத்து புடுறா. நல்லா இருக்கே.
அத்தை கிழவி, வயசான காலத்துல நிறைய பைனாப்பிள் எல்லாம் திங்க கூடாது. சளி பிடிச்சி சன்னி கிண்ணி வந்துட்டா யார் பாக்குறது?
இந்த வேக்காலம்லாம் என்கிட்ட பேசாத. ஒழுங்கு மரியாதையா பாதிக்கு பாதி பங்க வை.
இந்த அத்தை கிழவி நம்மள விடாது போலயே.
எம்மா எம்மா, சின்ன பொண்ணு,
ஆத்தாடி இருக்கு இந்த நாலு பைனாப்பிள என் புருஷனுக்கு வேற பங்கு வைக்கணுமே.
ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? சின்ன பொண்ணு, எம்மா, ஒரு குட் நியூஸ்.
ஐ குட் நியூஸா? ஹரி என்னது என்னது என்னது?
இங்க பாரு சின்ன பொண்ணு, இதுல என்ன போட்டிருக்கு?
கடவுளே, இது என்ன எனக்கு வந்த பெரிய சத்திய சோதனையா இருக்கு. பூரா இங்கிலீஷ்ல ஏபிசிடியால போட்டிருக்கு.
பாத்தியா சின்ன பொண்ணு?
ஹரி கையில பைனாப்பிளா இருக்கு, நீங்களே கொஞ்சம் படிச்சு சொல்லிருங்களேன்.
அப்ப நீ இன்னும் படிக்கலையா?
என்னப்பா குட்டி நியூஸ் சொல்லு, அம்மைக்கு படிக்க தெரியாதுல.
எம்மா எம்மா, பிப்ரவரியில இருந்து இனிமே எனக்கு ஒர்க்கு ஃபுல்லா திருநெல்வேலியில தான் டியூட்டி போட்டிருக்காங்க. அங்க டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்குமா.
என்ன ஹரி சொல்றீங்க? அப்ப நம்ம எல்லாரும் அங்க போப் போறோமா?
ஆமா சின்ன பொண்ணு, நம்ம ஃபேமிலியா உங்க ஊருக்கு ஷிஃப்ட் ஆக போறோம்.
கடவுளே, இதெல்லாம் கனவா இல்ல நனவா?